வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் அநுர அரசை வீட்டுக்கு விரட்டி அடிப்போம், சூளுரைக்கும் நாமல். இனந்தெரியாத நோயால் பாதிக்கப்படும் குரங்குகள், மனிதர்களுக்கு பரவும் ஆபத்து. மாகோலா குழந்தைகள் தடுப்பு மையத்திலிருந்து 15 குழந்தைகள் தப்பியோட்டம். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கைது செய்யப்பட வேண்டும், தம்பிராசா வலியுறுத்து. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த சடலங்கள் மீட்பு. பெங்களூரில் 3 இலங்கை குற்றவாளிகள் கைது. கரூர் சம்பவம், தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கியஸ்தர் அதிரடி கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். மக்களின் ஆணையை மீறி செயற்படும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையும் அவர் தலைமையிலான அரசையும் மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிப்போம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆட்சி மீண்டும் மலரும் என்பது உறுதி என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே நாமல் ராஜபக்ச மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுர மீது அவர் தலைமையிலான அரசு மீதும் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். மக்களின் ஆணைக்கு மீறியவர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். அரசின் முறையற்ற தீர்மானங்களுக்கு எதிராக போராடும் மக்களை காவல்துறையினர் மூலம் துன்புறுத்தி அடக்க ஜனாதிபதி முயல்கின்றார். கடந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்களை ஜனாதிபதி அனுரவும் அவர் தலைமையிலான அரசும் திட்டமிட்டு பழிவாங்கி வருகின்றனர். இந்த அனுர அணியை மக்களின் ஆதரவுடன் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டி அடிப்போம். மொட்டு கட்சியின் ஆட்சி மீண்டும் மலரும் என்பது உறுதி என்றார்.
பொலனறுவை பிரதேசத்தில் குரங்குகள் மற்றும் மந்திகள் இனம் தெரியாத நோயொன்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த நோய் மனிதர்களுக்கு தொற்றும் ஆபத்து உள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
பொலனறுவை மற்றும் கிரிதலை பிரதேசத்தில் காணப்படும் குரங்குகள் மற்றும் மந்திகளிடையே இனம் தெரியாத நோய் தொற்று ஒன்று பரவிக் கொண்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நோயானது பொலனறுவை பிரதேச பொதுமக்களுக்கும் தொற்றும் அபாயம் உள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் நோயின் தாக்கம் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வு பெறாமல் இருப்பது ஆபத்தானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வனஜீவராசிகள் திணைக்களம் அதிகாரிகள் நோய் தொற்றுக்கு உள்ளான குரங்குகள் மற்றும் மந்திகளை பரிசோதித்து நோய் தொற்றினை இனம் கண்டு அதனை கட்டுப்படுத்த தற்போதைய நடவடிக்கை ஒன்று முன்னெடுத்துள்ளனர்.
சப்புகஸ்கந்தாவில் உள்ள மாகோலா குழந்தைகள் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 15 குழந்தைகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக சப்புகஸ்கந்தா போலீசார் தெரிவித்துள்ளனர்.
14 முதல் 17 வயதுக்கு உட்பட்ட இந்த குழந்தைகள் பல்வேறு குற்றங்கள் தொடர்பாக நீதிமன்ற உத்தரவின் பெயரில் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியிருக்கின்றனர். இந்த குழந்தைகள் தடுப்பு மையத்திலிருந்து தப்பி சென்றதாக தடுப்பு மையத்தின் அதிகாரி போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த குழந்தைகளுக்கு மேல் மாகாண நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் போலீசாருக்கு அளித்த முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ளார்.
போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள், கொலை, கொள்ளை, திருட்டு மற்றும் கலவரத்துக்கு உதவுதல் போன்ற குற்றங்களுக்காக இந்த குழந்தைகள் நீதிமன்றங்களால் தடுப்பு மையத்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த குழந்தைகள் பொருளை, பண்டாரகம, மாளிகாகந்த, மட்டக்குளிய, வெல்லம்பிட்டிய, அகுலான, பொம்முல, கொழும்பு போன்ற பகுதிகளைச் சேர்ந்தவர்கள்.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் சவேந்திர சில்வா போன்றோரை கைது செய்து விசாரணை மேற்கொள்வதனூடாக இறுதி யுத்தத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராசா தமிழ் மக்களின் நலன்கள் தொடர்பில் இன்றைய அரசு கரிசனை செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீசாருடன் பேச தெரியாத அர்ச்சுனா எம்பி தனது தவறுகளை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் உறவுகளான மலையக தமிழரை கொச்சைப்படுத்தும் செயற்பாடுகளை அர்ச்சுனா எம்பி நிறுத்த வேண்டும். நீதி கேட்டு போராடும் தமிழீழம் ஒற்றுமையை இழந்தால் தென்னிலங்கைக்கு கொண்டாட்டமாகவே இருக்கும் என்பதனை அர்ச்சுனா விளங்கிக் கொள்ள வேண்டும். முட்டாள்தனமாக அமைச்சர் சந்திரசேகரனை தாக்குவதை அர்ச்சுனா எம்பி கைவிட வேண்டும் என வலியுறுத்துகின்றேன். அத்துடன் கடந்த கால விடயங்களை கூறி அர்ச்சுனா எம்பி மன்னார் விடயத்தில் சாக்குப்போக்கு காட்டி தப்பித்துக் கொள்ள முடியாது என மக்களின் இருப்புக்கான போராட்டம் இதை முன்னெடுக்கும் அரசு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மன்னார் சென்று போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். இறுதி யுத்த கால பகுதியில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த போராளிகள் மக்கள் தொடர்பிலும் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த அரசுக்கு வெளிக்கொணர வேண்டும். தமிழக கரூர் விடயத்தில் தமிழக அரசின் மீதே தவறுகள் இருக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உருவாகியதால் இந்த அனர்த்தம் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக விஜயின் கட்சி உறுப்பினர்கள் தமது கூட்டத்துக்கு வரும் மக்களின் வரவை அறிந்து கோரிய இடத்தை கொடுக்க தமிழக போலீசார் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. எனவே இவ்விடயம் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். போதைப்பொருள் ஒழிப்பு விடயத்தை அனுர அரசு இருந்தாலும் அதை வலுவாக தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். கடந்த கால அரசுகள் போதைப்பொருள் வர்த்தகர்களுடன் நட்பை பேணி வந்த நிலையில் தற்போதைய அரசு அதற்கு மாறாக நடவடிக்கை முன்னெடுக்கின்றது. இதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் அவசியம் என அவர் வலியுறுத்தியிருக்கின்றார்.
சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோர பகுதிக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிக்கக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பின் இரு வேறுபட்ட பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்த சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கிராண்ட்பாஸ் போலீஸ் பிரிவிலும் தெஹிவளை போலீஸ் பிரிவிலும் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்று மாலை கிரான்பாஸில் உள்ள இங்குரு கடை சந்திக்கு அருகிலுள்ள ஏரியில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் 35 தொடக்கம் 40 வயதுக்குட்பட்ட ஆண் ஒருவரின் உடல் என்றும் போலீசார் அறிவித்திருக்கின்றனர். இந்த நபர் சுமார் 5 அடி 4 அங்குல உயரம் கொண்டவர். கருப்பு அரை காச்சட்டை மற்றும் கருப்பு டி ஷர்ட் அணிந்தவர் என்று கூறப்படுகின்றது. சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பிணவறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரான்பாஸ் போலீஸ் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தெஹிவளையில் உள்ள ஸ்ரீவர்த்தன வீதியின் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றிரவு சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய ஆண் என தெரியவந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுபோவில மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தெஹிவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருந்த 3 இலங்கையர்கள் பெங்களூரின் தேவனஹள்ளி அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து இந்திய மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அவர்கள் இலங்கையில் குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் பல மாதங்களாக நகரத்தில் தலைமறைவாக இருந்ததாகவும் அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இரோஷ் கசங்க, சுகத் சமித் மற்றும் திலீப் ஹர்ஷன ஆகிய 3 இலங்கையர்களே பெங்களூர் மத்திய குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. விசாரணையில் மூவரும் 2024ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து ராமேஸ்வரம் வரை சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்தது தெரியவந்துள்ளது. அவர்களில் எவருக்கும் கடவுச்சீட்டு உட்பட சொல்லும்படியாகும் ஆவணங்கள் இல்லை என தெரியவந்துள்ளது. பெங்களூரில் அவர்கள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த உதவிய நபரை அடையாளம் காண முயற்சித்து வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இந்திய மத்திய குற்றப்பிரிவு அதிகாரிகள் 13 கையடக்க தொலைபேசிகளையும் மீட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மதியழகன் உள்ளிட்ட ஐவர் மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிரசார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்ததோடு பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. விசாரணைகளை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தின் தமிழக அரசு அமைந்துள்ளது. போலீசார் சார்பில் 5க்கு மேற்பட்ட தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
கரூர் மேற்கு மாவட்ட செயலாளரான மதியழகன் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் அநுர அரசை வீட்டுக்கு விரட்டி அடிப்போம், சூளுரைக்கும் நாமல். இனந்தெரியாத நோயால் பாதிக்கப்படும் குரங்குகள், மனிதர்களுக்கு பரவும் ஆபத்து. மாகோலா குழந்தைகள் தடுப்பு மையத்திலிருந்து 15 குழந்தைகள் தப்பியோட்டம். முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கைது செய்யப்பட வேண்டும், தம்பிராசா வலியுறுத்து. நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்த சடலங்கள் மீட்பு. பெங்களூரில் 3 இலங்கை குற்றவாளிகள் கைது. கரூர் சம்பவம், தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கியஸ்தர் அதிரடி கைது.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.